வந்திருக்குங்க பார்த்தீங்கன்னா பனந்தூர் அப்படின்ற ஒரு வில்லேஜுக்கு தாங்க வந்திருக்கோம். அந்த பனந்தூர் எங்க அமைஞ்சிருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி தாலுக்கா பனந்தூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜுங்க. இது எந்த இடத்துல இருக்கு லொக்கே லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருமத்தூர் தென்பெண்ணை ஆற்றுல இருந்து காரிமங்கலம் போற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் வருங்க. ஒரு எட்டு எட்டு கிலோமீட்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பனந்தூர் என்ற ஒரு வில்லேஜ் அமைஞ்சிருக்கு. இந்த வில்லேஜில் வந்து பார்த்தீங்கன்னா தென்பெண்ணை அப்படின்ற ஒரு பேர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் கம்பெனி வந்து ரன் ஆயிட்டு இருக்குங்க. ஹோல்சேல் ரேட்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஊருக்கும் வில்லேஜுகளுக்கும் ப்ளஸ் வந்து கல்யாணத்துக்கும் மற்ற விசேஷங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்ல நம்ம கொடுத்துருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம வந்து வீடியோ எடுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தென்பெண்ணைக்கு வாங்க, சந்தோஷமா போங்க.
நான் வணக்கம். உங்க உங்க பேருனா?
வணக்கம். சுரேஷ்.
சுரேஷ். என்ன ஊர்ண்ணா நீங்க?
நாங்கள் உடச்சக்கரை.
இங்கிருந்து எவ்வளோ தொலைவு இருக்குண்ணா?
நாலு கிலோமீட்டர்.
நாலு கிலோமீட்டர். ஏன் அங்கே கடையில தண்ணி கிடைக்கிறது இல்லைங்களா?
கடையில் தண்ணின்னா அங்கே ரேட்டு ஜாஸ்தி.
ரேட்டு அதிகமாக இருக்கு.
நாற்பது ரூபா முப்பது ரூபா சம்திங்.
ஓ, முப்பது ரூபாய்க்கு மேலே போயிட்டு இருக்கு.
முப்பது ரூபாய்க்கு மேலே.
இங்கே ஹோல்சேல் ரேட்ல இருக்கிறதுனால இங்கே வந்து எடுத்துட்டு போறீங்க.
இங்கே ஹோல்சேல் ரேட்டுனால
நாலு அஞ்சு கிலோமீட்டர்னு இருந்தாலும் பரவாயில்லன்னு இங்கே வந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்கீங்க.
பரவாயில்லைங்க, எடுத்து போயிருக்கு.
ஓகே, தண்ணி பரவாயில்லைங்களா? நல்லா இருக்குங்களா?
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
இங்கே இருக்கிறது உங்களுக்கு எப்படிண்ணா தெரியும்?
இங்கே இருக்குன்னா நான் இந்த ஃப்ரெண்டு மூலியம் வாட்ஸ்அப் மூலியமா
வாட்ஸ்அப் மூலியமா இங்கே வந்து போயிட்டு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கு.
ம் தெரிஞ்சிருக்கு. அதனால இங்கே வந்து எடுத்துகிட்டு போயிருக்கு.
சரிண்ணா, ஓகே. நீங்க எடுத்து மக்க உங்களோட ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ரெஃபர் பண்ணியிருக்கீங்களா தண்ணி நல்லா இருக்குன்னு?
பண்ணியிருக்கு. மேரேஜுக்கு ரெஃபர் பண்ணியிருக்கேன். முந்நூறு எம்எல் ஐநூறு எம்எல் ரெஃபர்.
மேரேஜுக்கு ரெஃபர் பண்ணியிருக்கீங்க. ஓகே, தண்ணி நல்லா இருக்கு.
ஆ ஆ நம்மளோட காஸ்ட் கட் பண்ணி நல்லா இருக்கு.
உங்களுக்கு உங்க காஸ்ட்டு கட்டுப்படி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சரி, ஓகே ஓகே, நன்றி.
ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கு.
வாங்க நண்பர்களே. ஆஹ் குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தம்பிமாருங்க சேர்ந்து தான் அந்த கம்பெனியை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க எவ்வளோ அழகா ரன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. பார்க்கறதுக்கு ஏஜ் கம்மியாக தான் இருப்பாங்க. ஆனால் எவ்வளோ இந்த வயசுல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா திறமையா இதை எடுத்து பண்றாங்க. ஆஹ் ஒரு இந்த கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி ஒரு பார்ட்னர் தான். வாங்க அவர்கிட்ட நம்ம டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் தம்பி, உங்க பேரு?
வணக்கம். தருண்குமார்.
தருண்குமார்.
ஆமாங்க.
ஓகே, எத்தனை எவ்வளோ நாளாக இதுக்கு கம்பெனி பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு சிக்ஸ் மந்த்தாக ரன் பண்ணிட்டு இருக்கேண்ணா.
ஓகே ஓகே. நீங்க என்ன படிச்சுட்டு இருக்கீங்களா, என்ன பண்றீங்க?
ஆமாண்ணா.
என்ன படிச்சுட்டு இருக்கீங்க?
இப்போ டுவெல்த்து முடிச்சுட்டு இன்ஜினியரிங் கோர்ஸ் ஒன்று பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ, காலேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே ஓகே, படிச்சுட்டு இது பார்ட் டைமா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம். ஆமாண்ணா.
ஓகே, சந்தோஷம். ஆஹ் இந்த காலகட்டத்தில் இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்ச படிப்புக்கு வேலை இல்லாம இருக்கிறாங்க.
அப்படியே கிடைச்சாலும் சில இளைஞர்கள் வந்து போ- போகாம இருக்காங்க. ஆனா தம்பி வந்து பாத்தீங்கன்னா ஒரு முன்னோடியா வந்து இளைஞர்களுக்கு ஒரு முன்னோடியா இருக்காரு. டுவெல்த் முடிச்சுட்டு ஒரு இன்ஜினியர் கோர்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா பார்ட் டைமா இது பண்ணிட்டு இருக்காங்க. அஹ் ரொம்ப சந்தோஷமான விஷயம். நம்ம ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். வாழ்த்துக்கள் தம்பி.
Thanks.
Okay, இது எத்தனை ஓகே இது எத்தனை வெரைட்டி நம்ம கேன் போட்டிருக்கோம்?
Sir, three hundred M L.
Three hundred M L, five hundred M L, one litre, two litre.
இது five hundred M L, இது ஒன் லிட்டர், இது two litre sir. ஆமாம்
மொத்தம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா மூணு வெரைட்டியை போட்டிருக்கோம் கரெக்டுங்களா?
ஆமாம் சார், நாலு வெரைட்டி.
நாலு வெரைட்டியை போட்டிருக்கோங்க.
ஆமாம் சார்.
ஒரு ரெண்டு லிட்டர் ஒன்று.
ஆமாம் சார்.
ஓகே ஓகே என்ன ரேட்டு கொடுத்துருக்கேன் த்ரீ ஹண்ட்ரட் எம்எல்?
சார், இது சிங்கிள் பீஸாக வாங்கினா எயிட் ருபீஸ் வரும் சார்.
ஓ, எட்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஓகே, ஹோல்சேல் ரேட்டில் தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் sir.
Okay okay
wholesale wholesale ரேட்னா ஒரு ஃபைவ் ருபீஸ் ஃபோர் ருபீஸ்க்கு அந்த ரேஞ்ச் கிடைக்கும் சார். பாக்ஸ் எடுக்கல அந்த ரேட்டு கிடைக்கும் சார்.
பாக்ஸாக எடுக்கும்போது அந்த ரேட்டுக்கு கிடைக்கும். ஓகே ஓகே இது அரை லிட்டருங்க Ten rupees கொடுத்துட்டு இருக்கீங்க.
Ten rupees sir. ஆமாம், இது சிங்கிள் பீஸாக டென் ருபீஸ் சார். ஆனால் பாக்ஸ் எடுக்குள்ள ஒரு செவன் ருபீஸ் வரும் சார்.
ம் பாக்ஸாக எடுக்கும்போது செவன் ருபீஸ்க்கு வந்துருக்கும்.
ஆமாம் சார்.
ஓகே ஓகே இது ஒரு லிட்டருக்கு என்ன?
அதே மாதிரி சார், டுவெண்ட்டி ருபீஸ் சார் இது.
டுவெண்ட்டி ருபீஸ். பாக்ஸ் எடுக்கும்போது
ஆனால் நம்ம பாக்ஸ் எடுக்கும் போது நம்மளுக்கு ஒரு ஃபிஃப்டீன் ருபீஸ், ஒன் ஃபைவ் பதினஞ்சு ரூபாய் வரும் சார்.
பதினஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கும்.
ஆமாம் sir.
ரெண்டு லிட்டருக்கு என்ன?
ரெண்டு litre thirty rupees sir single பீஸா.
Thirty rupees single piece எடுத்தா. பாக்ஸ் எடுத்தோம்னா
பாக்ஸாக எடுத்தோன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும் சார், அந்த ரேஞ்ச் வரும்.
ஓ, பாக்ஸ் எல்லாம் உள்ள அடுக்கி வச்சிருக்கீங்களா?
ஆமாம் சார், உள்ள இருக்கு.
வாங்க பார்க்கலாம். ஓகே, இதெல்லாம் ஆர்டர் கொடுத்து கொடுத்துருக்காங்களா?
ஆமாம் சார், ஆர்டர் இருக்குது சார். இது
இது ஒரு பாக்ஸ்குள்ள எவ்வளோ இருக்குங்க? எத்தனை can?
sir twenty four piece sir.
Twenty four piece இருக்கு.
ஆமாம் சார். இது half litre sir.
Okay okay half litre.
Open பண்ணி பார்க்கலாமா சார்?
ஆ ஓப்பன் பண்ணி காட்டுங்க பார்க்கலாம். Half litre twenty four piece இருக்குங்களா?
ஆமாம் sir, twenty four piece sir.
ஓ, டுவெண்ட்டி ஃபோர் பீஸ்.
ஆமாம் சார்.
ஓகே, கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கள் இருக்கு. தென்பெண்ணை என்ற ஒரு பேரை செலக்ட் பண்றதுக்கு காரணம்?
சார், நம்ம ஊர் பக்கமே தென்பெண்ணை ஆறு ஒன்று போயிட்டு இருக்கு சார்.
ஓ, நம்ம ஊரு நம்ம ஊர் பேரை விட்டுறக்கூடாது.
ஆமாம் சார். நம்ம ஊருன்றதுனால நம்ம ஊர்லேயே பிராண்டு.
ஓகே ஓகே பிராண்டு பண்ணு.
ஆமாம்
ஓகே ஓகே மகிழ்ச்சி. தம்பிங்கெல்லாம் என்ன பண்ணிருக்காங்க?
சார். எல்லாம் ப்ளஸ் டூ முடிச்சிருக்காங்க சார்.
என்ன முடிச்சிருக்காங்க? எல்லாம் பிளஸ் டூ டென்த் முடிச்சிருக்காங்களா?
ப்ளஸ் ப்ளஸ் டூ முடிச்சு லீவ்ல வந்திருக்காங்க.
ஓ, லீவுலன்றனால நம்ம சொந்த இடம்ன்றனால வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
சரி, ஓகே, நல்ல விஷயம்.
எல்லாம் கொஞ்சம் ரிலேஷன் பசங்க தான் சார், நம்ம ரிலேஷன் எல்லாமே
ஓகே ஓகே இது எத்தனை எம்எல்ங்க இந்த பாக்ஸுங்க?
சார். இது three hundred M L box sir.
Three hundred M L.
ஆமாம், Thirty five piece வருது.
எத்தனை பாக்ஸ், எத்தனை பீஸ் இருக்கு? Thirty five piece. இது பாக்ஸ் எவ்வளோ கொடுத்துட்டு இருக்கீங்க?
சார். இது box one twenty five sir.
One twenty five கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்டு இருக்கீங்க.
Okay sir.
இந்த பாக்ஸ் எல்லாம் three hundred ML தான்.
சார் இது எல்லாமே three hundred ML தான் இது ஃபுல்லாவே.
ஃபுல்லாக த்ரீ ஹண்ட்ரட் எம்எல்.
ஆமாம், இது ஒன் லிட்டர் சார்.
இதுங்க ஓ ஒன் லிட்டர். இது ஃபுல்லாக ஒன் லிட்டர், அது டூ லிட்டருங்களா?
ஆமாம் சார், இது டூ லிட்டரு.
ஓகே, எல்லாமே ஹோல்சேல் லிட்டர் தான். ஒன் ஒன் லிட்டர் என்ன ரேட்டுக்கு ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கீங்க? Box eight rupees.
Sir eighty rupees கொடுத்துட்டு சார். ஆமாம் சார், எண்பது ரூபா.
Okay okay, எண்பது ரூபா. ஓ ஓகே ஓகே, பன்னெண்டு பீஸ் வருங்க, டுவெல் பீஸ்.
ஆமாம் சார், டுவெல் பீஸ் வருது சார் இதில். ஆமாம் சார்.
ஓ, இதுல என்ன மென்ஷன் பண்ணியிருக்கீங்க?
ஆ மென்ஷன் பண்ணிடுறோம் சார். ஆமாம் சார்.
Okay okay super. இது டூ லிட்டர்.
இது டூ லிட்டர் சார்.
இது எத்தனை பாட்டில் வருது? ஒன்பது பாட்டிலுங்களா?
இது நைன் பீஸ் சார், ஒன்பது பீஸ்.
நைன் பீஸ் வந்திருக்கு. எவ்வளோ கொடுக்குறீங்க? என்ன ப்ரைஸ்?
இது sir hundred rupees sir.
Hundred rupees. Okay okay super.
ஆமாம் சார்.
இப்போ கொடுக்குறதெல்லாம் இப்போ டீலர்களுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார், தஞ்சாவூர் எடுத்துட்டு இருக்காங்க சார்.
ஓகே ஓகே, ரெகுலர் கஸ்டமருக்கு வந்து இங்கே எடுத்துட்டு இருக்காங்களா? எடுத்துட்டு இருக்காங்க. ஓகே ஓகே.
ஆமாம் சார்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை பார்த்துட்டு லோக்கல்ல இருக்க கஸ்டமருங்கெல்லாம் வருவாங்க. so customer நம்ம சேனலை வந்து சொல்லும் போது அவங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்க முடியுமா?
Okay sir, கண்டிப்பாக பண்ணலாம் சார், கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம்.
கண்டிப்பா பண்ணி கொடுப்பீங்க. சரி ஓகே நண்பர்களே, வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல் சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா கேன் எடுத்தீங்கன்னா கொடுக்கறதே ஹோல்சேல் ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க நம்ம சேனலை பார்த்துட்டு வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்னு சொன்னீங்கன்னா தம்பி கிட்ட அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. வாழ்த்துக்கள். ஓகே, இது எல்லாம் டுவெண்ட்டி லிட்டர்ஸும் நம்ம கொடுத்துட்டு இருக்குங்களா?
ஆமாம் sir, twenty litre sir.
Okay okay, நல்லா எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
ஆமாம் சார்.
ஓகே ஓகே, இங்கே வந்து எல்லாமே எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க.
ஆமாம் சார். இது fifteen rupees, one five பதினஞ்சு ரூபாய்க்கு.
okay okay, பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் சார்.
பதினஞ்சு ரூபாய்க்குங்களா?
ஆமாம் சார், உண்மையாக தான் சார், உண்மையாக தான் சார்.
உண்மையாவா? என்ன சொல்றீங்க? இருபது லிட்டர் கேன்ல வந்து பாத்தீங்கன்னா இருபது லிட்டர் தண்ணி பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்க.
பதினஞ்சு ரூபாய் சார். ஆமாம் sir.
Okay okay okay, super super. இதை எட்டு பேர் கடையில வச்சு அவங்க சேல் பண்றாங்க, மார்ஜின் வச்சு சேல் பண்றாங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஓகே, டைரக்டா வந்து எங்க லோக்கல்ல இருக்கிறவங்க வந்து இங்க எடுக்கும்போது பதினஞ்சு ரூபாய்க்கு தான் நீங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார், பதினஞ்சு ரூபாய் தான் சார்.
ஓகே, அது நம்ம சப்ஸ்கிரைப் வரும்போது அதுலயும் கொஞ்சம் பண்ணி கொடுக்குறீங்க.
டிஸ்கவுண்ட் பண்ணலாம் சார்.
ஓகே ஓகே, நன்றி நன்றி சார். இங்க வச்சு சேல் பண்ணிருக்கீங்க.
ஆமாம் சார்.
இதோட கம்பெனி எங்க இருந்து இருக்கு? தண்ணி எங்க இருந்து எடுத்துட்டு வரீங்க நீங்க?
சார் இது தேன்கனி கோட்டை ஒசூர் பக்கம் எடுத்து.
தென்கனி, ஒசூர் தென்கனி கோட்டை.
ஆமாம் சார், அங்கேருந்து எடுத்துட்டு இருக்கேன் சார்.
ஓ, அங்க இருந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஓகே ஓகே, அங்க இருந்து எடுத்து வர்றது சிரமமா இல்லையா உங்களுக்கு?
சார் சிரமமாக இருந்தாலையும் இப்போ நம்ம இதில் லைசன்ஸ் அங்கே தான் சார் கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. ஓகே ஓகே, இங்க இருந்து எவ்வளவு தொலைவுக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்க? எங்கெங்கெல்லாம் சப்ளை ஆயிட்டு இருக்கு இங்க இருந்து?
சார் நம்ம திருவண்ணாமலை, இப்படி தஞ்சாவூர் கொடுத்துட்டு இருக்கு சார்.
திருவண்ணாமலை கொடுத்துருக்கீங்க. ஓ, தஞ்சாவூர் கொடுத்துருக்கீங்க. அப்புறம் குடியாத்தம், வேலூர் குடியாத்தம், வாணியம்பாடி.
அப்புறம் குடியாத்தம், வாணியம்பாடி, வேலூர் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கு சார்.
ஓகே ஓகே, எல்லா இடத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஓகே, இப்போ வெளியூர்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஆர்டர் கொடுத்து கேட்டாங்கன்னா அவங்களுக்கு கொரியர் கொரியர் பண்ணிருக்கீங்களா இல்ல நம்ம வண்டியில டெலிவரி பண்ணிருக்கீங்க?
நம்ம வண்டி சார், ஓன் வெஹிக்கிள் இருக்கு சார்.
ஓன் வெஹிக்கிள் இருக்குங்களா?
ஆமாம் சார், நம்ம டெலிவரி கொடுத்துருக்கோம்.
ஓ, ஓன் வெஹிக்கிள் நீங்க டெலிவரி பண்ணிருங்க. டெலிவரி சார்ஜ் நீங்க அவங்க கொடுத்துடணுமா இல்ல கம்பெனி?
கம்பெனி பாதி, அவங்க பாதி சார்.
ஓ, அதுலயும் டெலிவரி சார்ஜும் பாதி பாதி நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஓகே ஓகே, இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய தொழில் இருக்கும்போது இந்த வாட்டர் கம்பெனி எடுத்து தேர்ந்தெடுத்து நீங்க பண்ணிட்டு இருக்கிறதோட காரணம் என்னங்க?
சார் இங்கே நம்ம பன்னந்தூர் பக்கம் அந்த வாட்டர் கம்பெனி யாருதும் இல்லை சார்.
யாருது இல்ல. ஸோ இல்லாத தொழில் எடுத்து பண்ணலாம்னு வந்து முயற்சி செஞ்சிருக்கீங்க.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் சார். ஜூஸ் பிளான்ட்லாம் நிறைய இருக்கு சார். அதனால நம்ம ஜூஸ் வேண்டாம், வாட்டர் யாருதும் இங்கே கிடையாது சார் இந்த சரௌண்டிங்கில்.
ஆமா ஆமா, ம்,
அதுக்காக நம்ம வாட்டர் எடுத்து பண்ணிட்டு இருக்கேன்.
எடுத்து பண்ணிருக்கீங்க. ஓகே, மென்மேலும் நீங்க வளர எங்க ஜோயல் ஒருங்கிணைந்த பண்ணை சார்பாக, Thendral Mani யூடியூப் சேனல் சார்பாக உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thanks sir.
எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்று நீயும் பின்தொடராதே, உனக்கான பாதையை நீயே உருவாக்கு என்ற பழமொழிக்கு ஏற்ப தம்பிகள் வந்து பாத்தீங்கன்னா முயற்சி செய்து இந்த கம்பெனி உருவாக்கிறாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைப் உங்களுக்கு ஆதரவு கொடுங்க, வாழ்த்துக்கள் சொல்லுங்க கமெண்ட்ல. பக்கம் இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்ல வாங்க, உங்க ரொம்ப சீப்பா பண்ணி கொடுக்குறாங்க. அருமையான இருக்கு தண்ணி, நல்லா தான் இருக்கு. நானும் குடிச்சு தான் பார்த்தேன், நல்லா தான் இருக்கு. ஆரோக்கியமான தண்ணியை ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஆதரவு தாங்க. மென்மேலும் இவங்க வளர எங்க சேனல் சார்பாக உங்களுக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்லி
தென்பெண்ணைக்கு வாங்க, சந்தோஷமா போங்க.
சந்தோஷமா போங்க.